Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Pirandai Thuvaiyal எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது இதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து அந்த மேலே இருக்க நாரெல்லாம் எடுத்துக்கணும். அதை எடுக்கிறாங்க பாருங்கள், தெரியுது. வாழைத்தண்டில் எப்படி நார் இழுப்போமோ அந்த மாதிரி இழுத்துக்கணும். அது மாதிரி இந்த ஜாயிண்ட்லாம் வேண்டாம், இந்த ஜாயிண்ட்லாம் கட் பண்ணி கீழே போட்டுடலாம். இந்த இலை பிஞ்சில் இருக்கும்போது இந்த இலையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் இந்த பிரண்டையை பார்த்தீங்கன்னா வந்து நான் பிஞ்சாக தான் பறிச்சிருக்கேன், முத்தலாக பறிச்சிடக்கூடாது. இப்போ துளிர் விடுறதுல இந்த மாதிரி துளிர் விடுற இடத்துல வந்து பிஞ்சாக தான் எல்லாமே எடுத்துக்கணும். நான் எதுக்காக இந்த மாதிரி பிஞ்சாக எடுத்துக்க சொன்னேன், முத்தல் எடுத்தால் பார்த்தீங்கன்னா தொண்டையில் நாக்குலலாம் வர வரன்னு அரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து எப்பயுமே பிஞ்சு மட்டும் எடுத்துக்கோங்க, முத்தலாக பறிச்சிட வேண்டாம். இப்போது பிரண்டையை பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சிடலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். Pirandai துவையலுக்கு வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, எப்பயும் சேர்க்கறத விட. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு நம்ம பிரண்டை க்ளீன் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிரண்டை மட்டும் எண்ணெயில் வந்து நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகும், நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்க. இப்போ வந்து இதை தனி தட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுலேயே வந்து இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கலாம். அதுலேயே வந்து உளுந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்தெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம், அதே பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போது அதே எண்ணெயில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா பிரண்டை நம்ம எவ்வளோ அளவு எடுக்கிறோமோ அவ்வளோ அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் பச்சை கருவேப்பிலையை நல்லா கழுவி எடுத்து தான் சேர்த்துருக்கேன். காஞ்சது காய வச்ச கருவேப்பிலெல்லாம் சேர்க்கலை. இப்போ வந்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போது பிரண்டை துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது நம்மளோட பிரண்டை துவையல் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்ம சாதத்துலையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை வெரைட்டி ரைஸ் குழம்பு சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரண்டையும் உடம்புக்கு நல்லது. அதில் நம்ம வந்து பிரண்டை எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ குவான்டிட்டி கருவேப்பிலையும் சேர்க்குறோம். அது முடிக்கு கண்ணுக்கெலாம் அவ்வளோ நல்லது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.